பாஜகவுடன் கூட்டணி இல்லவே இல்லை. மத்தியில் யார் ஆட்சி செய்தாலும் தமிழகத்தை மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் நடத்துகிறார்கள். அதிமுகவை எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது. பொதுக்குழு கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அதிரடி பேச்சு.
எனவே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆசையோடும் இதே புரட்சித் தலைவி அம்மா அவருடைய ஆசையோடும் என்னை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்த
எந்தவித அதிரடியும் பரபரப்பும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்திற்காக நடத்தப்பட்ட அதிமுக பொதுக்குழு கூட்டம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் 40 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடுவோம் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றம்.
அந்த மாநாட்டை பற்றி இன்றைக்கு இருக்கின்ற விளையாட்டு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விமர்சித்து பேசினார். அண்ணா திமுக மாநாட்டை போல எங்க மாநாடு இருக்காது, அது ஒரு எடுத்துக்காட்டு மாநாடாக சேலத்திலே நடைபெறுகின்ற திமுக இளைஞர் மாநாடு, இளைஞர்களுடைய மாநில மாநாடு நடக்கும் சொன்னார். அவர் சொன்னதுதான் 3 முறை தள்ளி வைக்கப்பட்டு விட்டது இந்த மாநாடு. 3 முறை. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே எழுச்சி உரையாற்றினார்கள். எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும் என்ற வாக்குறுதியை சட்டமன்றத்திலே அளித்தார்கள். அந்த வாக்குறுதியை நாம் அத்தனை பேரும் ஒன்றாக இணைந்து நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இந்தியாவிலே எத்தனையோ கட்சி இருக்கின்றன, தமிழகத்திலேயும் எத்தனையோ கட்சி இருக்கின்றது. ஆனால் சோதனை மேல் சோதனையை சந்தித்த ஒரே கட்சி அதிமுக கட்சி ஒன்றுதான். அத்தனை சோதனைகளும் படிக்கட்டாக்கி வெற்றி கண்டதும் அதிமுக கட்சி ஒன்றுதான்.
பின்னர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேசியதாவது: பல்வேறு கருத்து வேறுபாடுகளுடன் இந்தியா கூட்டணி உள்ளது. வரும் நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் என அவர் பேசினார்.
எல்லா துறைகளிலும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே கிடையாது. நாள்தோறும் ஊழல். இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் என்று சொன்னால் அது திமுக அரசாங்கம் தான். ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம்.
விவசாயிகள் மிக துன்பத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள். பேரிடர் காலங்கிறதிலே விவசாயியுடைய பயிர்களெல்லாம் மழையிலே முழுகி சேதமடைந்து விட்டது. அதற்கு தேவையான நிவாரணத்தை வழங்காத அரசுதான் விடியா திமுக அரசு. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களிலே குறுவை சாகுபடி பயிர், அதற்கு தண்ணீர் விடுவதற்காக இன்றைய முதலமைச்சர் மேட்டூருக்கு சென்று தண்ணீரை திறந்து வைத்தார். அப்பொழுது சொன்னார், சுமார் 5 லட்சம் ஏக்கரிலே டெல்டா மாவட்டத்தில் இருக்கின்ற விவசாயிகள் குறுவை சாகுபடி செய்வார்கள் என்று கட்சித்து பத்திரிகையில் ஊடகத்திலும் செய்தி வெளியிட்டார். காரணம் வழங்குவதற்காக மத்திய அரசிடம் உதவி கேட்டுக் கொண்டிருப்பதாக பத்திரிகை செய்தியில் ஊடக செய்தி தினந்தோறும் வந்துட்டு இருக்குது. முதலமைச்சர் தெரிவிக்கிறாரு, சக அமைச்சரும் தெரிவிக்கிறாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஒருபடி முன்னே போய் உங்க அப்பா வீட்டு சொத்தையா நீங்க கொடுக்கணும்னு சொல்ற. ஆக எப்படி பேச வேண்டும் என்று ஒரு நாகரிகம் தெரியாத ஒரு அமைச்சர் என்று சொன்னால் உதயநிதி ஸ்டாலின். மக்கள் எப்படி துன்பப்பட்டிருக்கிறாங்க, நீ எதை வேணாலும் பேசிக்கிட்டு போயிடுவ, அதனால் யார் பாதிக்கப்படுறாங்க? மக்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. நாம கேட்கிற இடத்துல இருக்கிற, கொடுக்கிற இடத்துல இருக்கிறாங்க. முறையாக கேட்டு நாம் நிவாரணத்தை பெற்று மக்களுக்கு தேவையான உதவி செய்யணும். அது மட்டும் இல்ல, சென்னையில மிக்ஜாம் புயல் 3ஆம் தேதி 4 மணிக்கு வந்துடுது, 4ஆம் தேதி மழை பெய்யுது, 5ஆம் தேதி தண்ணி தேங்கி நிக்குது. அது வரைக்கும் அதிகாரி போல. அன்னைக்கு இரவு தான் சீஃப் செக்ரட்டரி ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை பேட்டி கொடுக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேங்கி இருக்குதோ அங்கெல்லாம் தண்ணீரை வெளியேற்றுவதற்காக NLC நிறுவனத்திலிருந்து ராட்சச மின் மோட்டரை கேட்டுன்னு சொல்றாங்க. என்னைக்கு 5ஆம் தேதி இரவு அவர் பேட்டி கொடுக்கிறார். அது வரைக்கும் முன்னேற்பாடை செய்யல. 5ஆம் தேதி காலையில 11 மணிக்கு நாடாளுமன்றத்தில் திரு TR Balu MP அவர்கள் பேசுறார் திமுக சார்பா. இன்றைக்கு மிக்ஜாம் புயல்ல கடுமையா பாதிக்கப்பட்டாங்க, எங்களுக்கு 6300 கோடி கொடுங்கிற. எந்த அடிப்படையில் கேட்க? மத்திய அரசுக்கு உதவி கேட்க வேண்டும் என்று சொன்னால் தண்ணி வடிஞ்ச பிறகு எந்தெந்த துறையில எவ்வளவு சேதம் கணக்கிட்டு முறையாக மத்திய அரசுக்கு கேட்டா தான் மத்திய அரசு கொடுக்கும். நல்ல முறையா கேட்டாவே மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கிடைக்காது, நிதி கிடைக்காது. நீ போற போக்கில் கேட்டா எப்படி நிதி கிடைக்கும்? இதெல்லாம் எதற்கு? விளம்பரப்படுத்துவதற்காக, மக்களை ஏமாற்றுவதற்காக திமுக நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டது. நிதி கிடைக்கலை என்ற ஒரு குற்றச்சாட்டை சொல்வதற்கு இவர்கள் செய்த தவறை மற்றவர்கள் மீது பழி போட்டு தப்பிப்பதற்கு நாடாளுமன்றத்தை பேசியிருக்கிறார். இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ள முடியும்? இதையெல்லாம் வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த விடியா திமுக அரசு செயல்படாத காரணத்தினால்தான் இன்றைக்கு மக்கள் பாதிக்கப்படுகின்ற நிலை இந்த நேரத்தில் சொல்லி.